அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் எந்த இடத்தில் நின்றால் ராஜயோகம் உண்டாகும் என புலிப்பாணி சித்தர் கூறியதை பார்ப்போம். புலிப்பாணி சித்தர் பாடிய பாடலை முதலில் பார்ப்போம். கேளப்பா இன்னமொரு புதுமை கேளு, கனமான கரும்பாம்பு கேந்திர கோணம், ஆளப்பா அத்தலத்தோன் சுபரை கூட, அப்பனே சேர்ந்தாலும் கண்ணுற்றாலும், சீரப்பா சென்மனுக்கு யோகம் மெத்த, சிவசிவா கிளர்யோகம் இடமாய் செப்பு, கூரப்பா குடிநாதன் சேர்ந்து நிற்க, குமரனுக்கு அனுதினமும் பலனை கூரை. அதாவது கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கேந்திர கோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து ஒன்று அஞ்சு ஒன்பது என்ற ஸ்தானத்தில் நின்று அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஒரு சுப கிரகங்களுடன் சேர்க்கை பெற்றாலோ அல்லது சுப கிரகங்களின் பார்வை பெற்றாலோ மிகவும் உன்னதமான ராஜயோகம் உண்டாகும் என புலிப்பாணி சித்தர் கூறுகிறார். மேலும் ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகமும் ராகுவுடன் சேர்ந்து ஆட்சி பெற்று சுப கிரக பார்வை அல்லது சேர்க்கை பெற்றாலும் நல்ல யோகங்கள் உண்டாகும் என புலிப்பாணி சித்தர் கூறுகிறார். அதாவது ஒரு உதாரணம் பார்ப்போம். ராகு பகவான் பத்தாம் இடமான கன்னியில் உள்ளார். இப்பொழுது ராகுவிற்கு வீடு கொடுத்த கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான் ஆவார். இப்பொழுது புதன் பகவான் ஐந்தாம் இடமான மேச ராசியில் குருவுடன் சேர்ந்து உள்ளார். புதன் குருவுடன் சேர்ந்து இருப்பது சிறப்பு. அதே இது புதன் குருவின் சிறப்பு பார்வையான ஐந்து ஏழு ஒன்பது என்ற பார்வையில் நின்றாலும் நன்மையை உண்டாகும். இது ராஜயோகத்தை தரும் என புலிப்பாணி சித்தர் கூறுகிறார். மேலும் மற்றொரு தகவல், இந்த ராகுவிற்கு வீடு கொடுத்த புதன் பகவான் கன்னியில் ராகுவுடனே அமர்ந்து அதனுடன் குரு அல்லது சுக்கிரன் பார்வை அல்லது சேர்க்கை பெற்றால் நல்ல ராஜயோகத்தை உண்டாக்கும் என புலிப்பாணி சித்தர் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.